தாராபுரம் அருகே மதுபானக் கடை அகற்றக்கோரி ஆறு மணி நேரமாக காத்திருப்பு போராட்டம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள தேர்ப்பாதை என்ற இடத்தில் உள்ள மதுபான கடை மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பது இந்த கடை கடந்த பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது தேர்பாதை தொகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மதுபான கடை போராட்டத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து தாராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக இந்த பகுதிக்கு வருகை புரிந்தபோது பொதுமக்கள் அமைச்சரை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனைத் தொடர்ந்து அமைச்சர் இந்த மதுபானக் கடையை வேறு இடத்திற்கு மாற்றித் தருகிறேன் என உத்தரவு பேரில் அப்போது பொதுமக்கள் கலைந்து சென்றனர் இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தேர்ப்பாதையில் உள்ள மூவாயிரத்து எண்ணூற்றி முப்பது என்ற மதுபானக் கடை அகற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது உத்தரவின் அடிப்படையில் இந்த கடை மோலாரப்பட்டி என்ற கிராமத்தில் அமைவதற்கு தற்போது ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது இதனைத் தொடர்ந்து மோலார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் நேற்று இரவு எங்களது பகுதிக்கு மதுபான கடை வேண்டாம் எனக் கோரி இரவு நேரத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து இன்று தேர்பாதை என்ற இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மதுபான கடையை அகற்ற வேண்டும் என கூறி வருகின்றனர் அரசு உத்தரவு வந்த பின்னும் மதுபான கடையை அகற்றாமல் காலம் தாழ்த்தி வருவது வருத்தம் அளிப்பதாகவும் இந்த கடையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என கூறி சுமார் ஆறு மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் கிராமம் தேர் இடத்துல கிராமப்பத்தி எட்டு முப்பதுங்கிறம் கடை இருக்கு நாலு வருஷமா நாங்கள் இங்க கடை வேண்டாம் சொல்லி ஒவ்வொருத்தர் போராட்டம் எல்லாரும் எல்லாரும் நாங்கள் திரட்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் நிறைய மனுக்கள் நிறைய தளர் எங்களுக்கு கூட கரெக்டான ஒரு பதில் இல்லாததுனால நாங்க இப்ப இன்னைக்கு நேத்தே இங்கிருந்து கடை அகற்றணும் அப்படின்னு அரசாங்கத்துல இருந்து அறிவி வந்ததுக்கு அப்புறமும் இங்க கடை செயல்பட்டுச்சு அதவே நேத்து கேட்டோம் இன்னைக்கு முழுசா இந்த கடை திறக்கவே கூடாது முழுமையாக அடைச்சி அகற்றி எங்களுக்கு இதிலிருந்து ஒரு விடுவி கிடைக்கணும் அப்படிங்குறக்காக காலையில் கிட்டக்கடை ஆறு மணி நேரமாக நாங்கள் இங்கே சாலை மறியல் ஈடுபட்டுருக்குறோம் நாங்களும் தாம் பொறுமையாக மிக பொறுமையாக கடையில் முதல்ல கடையில் வந்து எல்லோரும் கடை முற்றுகிட்டோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாலையில் சாலை மறியல் பண்ணோம் அதுக்கு எங்களுக்கு முறையான இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடைக்கல எங்களை சமாதானப்படுத்துறதுக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க பக்கத்தில் ரேஷன் கடை ஸ்கூலு எல்லாமே இருக்குது அதாவது எங்க ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இந்த ஸ்கூலு என் பிள்ளை ஏன் பதினோரு கிலோமீட்டர் தள்ளி அந்த பக்கம் படிக்க வைக்கிறேன் ஏன்னா இந்த டாஸ்மாக் இருக்கிற பயத்தினால என் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள பதினோரு வயசு பத்து வயசு பிள்ளைகள இங்கிருந்து அங்க தாக்குறதுக்கு பயமா இருக்குது ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தான் பிள்ளைங்க சேஃபா போயிட்டு வந்துடும் ஆனா அங்க தாட்டுறதுக்கு பயமா இருக்கு பதினோரு கிலோமீட்டர் தள்ளி தாட்டி விடுறேன் ஏன் எனக்கு இங்க இந்த டாஸ்மாக் மேல இருக்கிற பயம் இந்த இது எங்களுக்கு இது வேண்டாங்க சார் எங்களுக்கு இந்த இங்கே வந்து கடை இருக்கே எங்களுடைய ரேஷன் கார்டில் பொருள் வாங்க முடியல எத்தனையோ கேளுக்கின்ற நாங்கள் தாண்டி தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம் அரிசி வந்துருச்சா சுண்டல் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேவலமான தேவையில்லாத வார்த்தைகளுக்கு தாண்டி தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம் நாங்கள் இந்த இதே தான் என் குடும்பம் நடுத்தருவில் நிற்குது ரெண்டு பிள்ளையில வச்சுட்டு நான் தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிட்டு இந்த இடத்துல ஒரு டூ வீலர்ல நிம்மதியாக போக முடியல ஒரு டூ வீலர்ல ஒரு நிம்மதியா இந்த தேர் பாதை கிராஸ் பண்ண முடியல உ பேருங்கா ஒரு பேர் வந்து